காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 102. பௌத்தத்தை வென்ற நியாயமும் மீமாம்சையும். ஆச்சாரியால் அவதாரம் பண்ணி புத்த மதத்தை கண்டனம் பண்ணினதால் தான் அது இந்த தேசத்தை விட்டே போயிற்று என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது தப்பு. வேதத்தை ஆக்ஷேபித்த புத்த மதத்தை அவர் சுதந்திரமாக கண்டனம் செய்கிற இடங்கள் அவர் பாஷ்யங்களை பார்த்தால் மிகவும் சொல்பமாகவே இருக்கும். அதைவிட அநேக மடங்கு அதிகமாக நம் ஆச்சாரியால் வேதத்தை அனுசரித்த சாங்கிய மதம், மீமாம்சக மதம் இவற்றைத்தான் கண்டித்திருக்கிறார். இவை இரண்டைச் சேர்ந்தவர்களும் ஜெகத்துக்கு கர்த்தா ஈஸ்வரன் அல்ல, அவன் பலதாதா அல்ல என்று சொல்கிறார்களே என்பதால் அவர்களுடைய தத்துவத்தை பற்றியே நிறைய விசாரித்து அப்படி சொல்வது தப்பு, வேத வாக்கியப்படி பிரம்மசூத்திரப்படி சொல்லியிருக்கிற லட்சணங்கள்தாம் உண்மையானவை என்று நிர்தாரணம் செய்தார். ஈஸ்வரன் இல்லாமல் ஜெகத் உண்டாகாது. நாம் செய்கிற கர்மாக்களே நமக்கு பலனை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஈஸ்வரன் தான் பலனை கொடுக்கிறான். அவனுடைய சைத்தன்யம்தான், சங்கல்பந்தான் உலகத்தை சிருஷ்டித்து அவரவர்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப பலனை கொடுக்கிறது என்று சாங்கிய மதத்தையும் மீமாம்சக மதத்தையும் எதிர்த்து நிறைய எழுதியிருக்கிறார். புத்த மதத்தை கண்டனம் பண்ணி எழுதியிருக்கும்படியாக தோன்றும் சில இடங்களிலும் கூட சூத்திரம் அப்படி இருப்பதனால் அதற்கேற்றபடி பாஷ்யம் எழுதியிருக்கிறார். ஆச்சாரியால் புத்த மதத்தை கண்டித்ததால் தான் புத்த மதம் இந்த தேசத்தை விட்டே போயிற்று என்று சொல்வதற்கு அவர் பாஷ்யத்தில் ஆதாரம் இல்லை என்று சொல்ல வந்தேன். பின்னே புத்த மதம் நம் தேசத்தில் ஏன் இல்லாமல் போயிற்று? யாரோ கண்டனம் பண்ணித்தானே அது போயிருக்க வேண்டும். அப்படி புத்த மதத்தை பலமாக கண்டித்தது யார்? மீமாம்சகர்களும் தார்க்கிகர்களும் தான். தர்க்க சாஸ்திரத்தில் வல்லவர்கள் தார்க்கிகர்கள். 14 வித்தைகளில் மீமாம்சைக்கு அடுத்ததாக வரும் நியாய சாஸ்திரத்தைச் சேர்ந்ததே தர்க்கம். நியாயசாஸ்திர வல்லுநர்களுக்கு நயாயிகர் என்று பெயர். வியாக்கரணத்தில் வல்லவர்களுக்கு வயாகரணி என்று பெயர். புராணத்தில் வல்லவர் பௌராணிகர். தார்க்கிகரான உதயனாச்சாரியார், மீமாம்சகரான குமாரிலபட்டர் என்னும் இரண்டு பேருமே ஒவ்வொரு காரணத்திற்காக பௌத்த மதத்தை பலமாக கண்டித்திருக்கிறார்கள். ஈஸ்வரன் என்று ஒருத்தன் இல்லை என்று சொன்னதற்காக உதயனாச்சாரியார் புத்த மதத்தை பலமாக கண்டித்தார். மீமாம்சகர்களுக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மானுஷ்டானங்களே பிரதானம் என்று சொன்னேன். ஈஸ்வரன் பலதாதா அல்ல என்று இவர்கள் சொன்னாலும் நாம் செய்கிற கர்மானுஷ்டானங்கள் பலனை தருகின்றன. வேத தர்ம சாஸ்திரங்களையெல்லாம் சிரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும் என்பவர்கள் அல்லவா? எனவே அனுஷ்டானம் ஒன்றுமே வேண்டாம் என்று புத்த மதத்தினர் சொன்னதற்காக புத்த மதத்தை மீமாம்சகர்களும் பலமாக கண்டித்தார்கள். குமாரிலபட்டர் அதை கண்டித்து பல இடங்களில் நிறைய எழுதியிருக்கிறார். உதயனாச்சாரியார், குமாரிலபட்டர் இவர்களால் தான் பௌத்தர்களுடைய கொள்கைகள் வித்வத் ஜனங்களுடைய மனசில் பரவுவதற்கு இல்லாமல் நின்று போயின. பிறகுதான் நம் ஆச்சாரியால் வந்தார்கள். பௌத்தத்தை ஏற்கனவே உதயனரும் குமாரிலரும் கண்டித்து விட்டதால் அதை ஆச்சாரியால் விசேஷமாக எடுத்துக்கொள்ள அவசியம் இருக்கவில்லை.
இந்த உதயன குமாரிலர்களின் சித்தாந்தங்களிலும் தப்புக்கள் இருக்கின்றன என்று எடுத்துக்காட்டி அவற்றை கண்டனம் செய்வதே ஆச்சாரியாளுக்கு முக்கிய வேலையாயிற்று. ஆச்சாரியாள் ஈஸ்வரன் தான் ஜெகத்துக்கெல்லாம் கர்த்தா, அவன்தான் பலதாதா என்று நிர்தாரணம் பண்ணி வைத்தார். தப்பான விஷயங்களை கேட்டு உங்களுக்கு உண்மை தெரியாமல் போகக்கூடாது என்பதற்காக இதை சொன்னேன். குமாரிலபட்டர் தர்க்கபாதம் என்னும் அத்தியாயத்தில் பௌத்தத்தை நிறைய கண்டித்திருக்கிறார். உதயனாச்சாரியாரும் பௌத்தாதிகாரம் என்ற தம் நூலில் அவர்களை பற்றியே கண்டித்து எழுதியிருக்கிறார். புத்த மதம் இந்த தேசத்தில் நலிந்து போனதற்கு காரணம் முக்கியமாக இந்த இருவர்தான், சங்கர பகவத்பாதாள் அல்ல. நாம் ஹிஸ்டரி புஸ்தகத்தில் படித்தது தப்பு.